Hello friends, நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். டிசம்பர் 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு காணப்படும். டிசம்பர் 16ஆம் தேதி வங்கக்கடலில் இலங்கைக்கு தெற்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரப்போகுது. இதனால் டிசம்பர் 16, டிசம்பர் 17 ஆகிய 2 நாட்கள் தமிழ்நாட்டில் மழை கிடைக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை பெய்யும். சில இடங்களில் சாரல் மழை பெய்யும். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பெய்யும். இதே போல் மேற்கு மாவட்டங்களையும் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால தென் மாவட்டங்களுக்கு தான் நமக்கு சில இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைகளை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்யும். இதற்கு பிறகு டிசம்பர் 18ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல சாரல் மழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இடங்கள்ல பனிப்பொழிவு தான் இருக்கும். அதாவது டிசம்பர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். எந்த இடத்துலையும் மழைப்பொழிவு இருக்காது. மீண்டும் மழைப்பொழிவு எப்போ ஆரம்பிக்கும்னா டிசம்பர் 28ஆம் தேதி வங்கக்கடலில் இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு ஸ்ட்ராங்கான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாடு முழுவதும் மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்கள்ல கனமழை, ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்ய போகுது. அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது டிசம்பர் 28ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கு தான் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நமக்கு கனமழை, மிக கனமழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் கனமழை, மிக கிடைக்கும். பிற மாவட்டங்களில் மிதமான மழை, சாரல் மழை, கனமழை இருக்கும். டிசம்பர் 28ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தேதிகளில் சில நாட்கள் நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. இதனால விவசாயிகள் வானிலை அறிந்து தங்களோட விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா குறைந்த நேரங்களில் அதிக மழைப்பொழிவு காணப்படும். இதனால சற்று எச்சரிக்கையாகவே நீங்கள் இருக்கணும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.